இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 34:19. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். Psalms 34:19. Many are the afflictions of the righteous, but the Lord delivers him out of them all. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமானுக்கு வரும் துன்பங்களிலே கர்த்தர் அவர் அவனோடு கூட இருந்து எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் அவர்களை அவர் விடுவிப்பாராம். உலகத்தில் வாழ்கிற நமக்கு பாடுகளும் வேதனைகளும் இழப்புகளும் துக்கங்களும் நெருக்கங்களும் வேதனைகளும் துயரங்களும் உண்டு. எனவேதான் கர்த்தர் சொல்கிறார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் பாடுகள் வரும், வேதனைகள் வரும், இழப்புகள் வரும். ஆனால் எல்லாவற்றிற்கும் மத்தியில தேவன் நம்மோடு கூட இருப்பார். அவர் உங்களையும் என்னையும் ஆறுதல் படுத்துவார். அவர் உங்களுக்கும் எனக்கும் இழப்புகளை சந்திக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தனிநபர்களுக்கும் அவர் சகல ஆறுதலின் தேவனாய் இருப்பார். நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று வேதம் சொல்கின்றது. துக்கத்துல கர்த்தர் தான் உங்களுக்கும் எனக்கும் ஆறுதலாயிருப்பார். தேவன் சகல முகங்களிலும் இருந்து சகல கண்களிலும் இருந்து வருகிற கண்ணீரை அவர் நிச்சயமாய் துடைப்பாராம். ஆம், நம் தேவன் உங்களுடைய கண்ணீரையும் என்னுடைய கண்ணீரையும் பார்த்து அவர் கடந்து போகிற தேவன் அல்ல. அவர் நம்மை பார்த்து, என் மகனே, என் மகளே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு நம்முடைய எல்லா தேவைகளையும் அவர் சந்திப்பாராம். வேதம் சொல்கின்றது, நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆத்துமாக்களுக்கு அவர் சமீபமாயிருப்பாராம். ஆம், நீங்கள் நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு ஒருவேளை கண்ணீரோடு இருக்கிற இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், உங்களை நான் திக்கற்றவர்களாய் விடேன் என்று அவர் சொல்லுகிறார். கர்த்தர் யார் அழுகிறார்களோ, யார் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறார்களோ அவர்களை ஒரு தாயை போல அவர் தேற்றுவாராம். தாயை விட மேலான தேவன் உங்களுக்கும் எனக்கு உண்டு. அவர் பெயர்தான் இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர். ஆம், அவர் இன்னும் ஜீவிக்கிறவராகவே இருக்கின்றார். வேதம் சொல்கின்றது, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மன முறிவடைவதில்லை.
துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை என்று. எனவே எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் கலங்காதபடி, கண்ணீர் விடாதபடி, சோர்ந்து போகாதபடி, பலவீனம் அடையாதபடி இந்த வார்த்தைகளின் மேல் நம்பிக்கை வைத்து இந்த வார்த்தைகளை முழுவதுமாய் நம்புகின்ற போது கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அவர் ஆறுதலை கொடுப்பார். அவரே நம்முடைய ஆறுதலின் தேவன் என்று வேதம் சொல்கிறது. ஆம், நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார் என்று. ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம் என்று வேதம் சொல்கிறது. அவருடைய பாதத்திலே நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? அவர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்துவார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமா இருக்கிற தேவனே உமக்கு நன்றி அப்பா. ஆம் தகப்பனே, ஆண்டவரே அப்பா, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார் என்று வார்த்தை சொல்வது போல, யாரெல்லாம் துன்பத்தினூடாய் நடக்கிறார்களோ, யாரெல்லாம் வேதனையின் பாதையில நடக்கிறார்களோ, ஒவ்வொருவருக்கும் உம்முடைய வார்த்தை ஆறுதலை கொடுக்கட்டும். அவர் ஒவ்வொருவரையும் அதை தேற்றட்டும் அப்பா. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.